Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்காரு. இது அதிமுகவிலிருந்து மிகப்பெரும் மாபெரும் ஒரு தலைவராக அவரும் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் செயல்பட்டு இருக்கார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்துக்கு பிறகும் அவர் அதிமுகவில் மிக அருமையாக செயல்பட்டு வந்தவர். இப்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில் இரு கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இணைஞ்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களாக இருக்கட்டும், அவரை பின்பற்றி நிறைய பேர் பார்த்திங்கன்னா இருக்காங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா இப்போ டிவிகே பக்கம் திரும்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதிமுகவில் பாதி பேர் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இப்படி போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கிற நிறைய தொண்டர்களாலும் அதிமுகவை சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்ட நிறைய பேர் இப்போ டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு வராங்க. இதை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் தேர்தல் காலத்தில் ஜெயிக்க அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாரி சொல்கிறாங்க. திமுக பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஷாக்கில் இருக்காங்க. என்ன இப்போ ஒவ்வொருத்தவங்களும் அதிமுகவில் வந்து விஜயோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஷாக்காக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்காரு, வெளியே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிமுக பார்த்திங்கன்னா ரெண்டாக உடஞ்சி சுக்குநூறாக உடஞ்சி போயிட்டு இருக்குது. எல்லாம் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதால் அந்த கூட்டணி ஓட்டுக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிமுக வந்து பாஜகவுடன் போனால் ஓட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்ற மாரியும் அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களே பார்த்திங்கன்னா இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது அந்த ஓட்டுலாம் பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக திரும்பும் அப்படின்ற மாரி சொல்கிறாங்க. திமுகவும் பார்த்திங்கன்னா இது ரொம்ப வாட்ச் பண்ணிக்கிட்டே வராங்க. இன்னும் யார் யாரெல்லாம் விஜயோட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்துட்டு வராங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், விஜய் இன்னும் யாரிடம்லாம் கூட்டணி வைக்க போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேமுதிக விஜயுடன் கூட்டணி வைப்பாங்களா, இல்லை பாமக விஜயோட கூட்டணி வைப்பாங்களா, இல்லை காங்கிரஸும் விஜயுடன் வந்து கூட்டணி சேருமா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுதான் தேர்தல் காலம் இப்போ பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு தான் சொல்லணும். டிசம்பர்லேருந்து இன்னும் அதிகமாக அது தாக்கம் இருக்கும் அப்படின்ற மாரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோட்டையன் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. எம்ஜிஆர் காலத்துலேருந்து பணியை சிறப்பாக செய்தவர் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. செங்கோட்டையனும் பேசியிருக்காரு. நல்லது மக்கள் விரும்புகிறாங்க, ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க, அதனால் நான் வந்து விஜயோடு சேர்ந்து ஒரு மாற்றத்தை நானும் விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியை அவர் கொடுத்துருக்காரு.
நான் எம்ஜிஆர் ஆட்சியிலும் அம்மா ஆட்சியிலும் நல்லாட்சியை தான் நிறையா கொடுத்துக்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோடன் சேர்ந்து அதே ஆட்சி தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீடியா கிட்ட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல, டிவிகேக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி இதை பார்க்கும்போது தெரியுது. இன்னும் தினகரன் பார்த்தீங்கன்னா இணையத்துக்கு தினகரனும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இணையத்துக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே கைஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் இன்னும் யாருடன் கூட்டணி வச்சா வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செங்கோட்டையன் இணைஞ்சதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.